Hi everybody, கோதாவில் இறங்கிய சன் பிக்சர் அடுத்தடுத்து கூலி அப்டேட்டை கொடுத்து ரசிகர்களை குஷிப்படுத்தும் சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா நேத்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க சன் பிக்சர்.
நன்றி.
அதாவது ஒரு அக்கா நின்று இருந்தா போல, இவங்க யாரு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு எல்லாருமே கரெக்டா கெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலை சன் பிக்சர் இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பூஜா ஹெக்டே தான் அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காங்க. இந்த பூஜா ஹெக்டே பார்த்தீங்கன்னா இவங்க தெலுங்குல ஒரு மாஸ் காட்டின ஹீரோயின் தான். இன்னைக்கு அவங்க ஏழு எட்டு படங்கள் அடுத்தடுத்து ஃபிளாப்பு. தலைவருடைய பாசிட்டிவ் என்னன்னா, யார் யாரெல்லாம் நெகட்டிவ், அதாவது அது இயக்குனராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து தொய்வுல இருந்தப்போ அவங்களுக்கு கை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நடிகைகளுக்கும் கை கொடுத்துட்டு இருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமன்னா தமன்னா பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரொம்பவும் தொய்வுல இருந்தாங்க. இவங்களுக்கு பட வாய்ப்பே இல்லாம வெப் சீரிஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஆனா தலைவர் அவங்களுக்கு கூப்பிட்டு ஒரு ஐட்டம் சாங் போட்டாரு. அவ்வளவுதான், அவங்க நம்பர் ஒன் இடத்துல வந்தாச்சு. இன்னைக்கு நிறைய அவங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் புக் ஆயிட்டு இருக்கு. இது தலைவருடைய கைராசி அப்படின்னு சொல்லலாம். இப்போ பூஜா ஹெக்டே இவங்க பாத்தீங்கன்னா இவங்க தெலுங்குல ஒரு மாஸ் காட்டின ஹீரோயின். ஆனா இன்னைக்கு அவங்க அடுத்தடுத்து ஒரு ஆறு ஏழு படங்கள் ஃபிளாப் ஆயிடுச்சு. ஆனா அவர் நொந்து போயிருந்தாங்க. தலைவர் பாத்தீங்கன்னா கரெக்டா அவங்களுக்கு கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இவங்களுக்கு அடுத்தடுத்த ஃபியூச்சர்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. கண்டிப்பா ஆண்டவன் அவங்களுக்கு அருள் புரியட்டும். தலைவரை பத்தி எந்த அப்டேட்டும் இல்லையே அப்படின்னு காஞ்சி கிடந்தப்போ அற்புதமான அப்டேட்டு சன் பிக்சர் கொடுத்தாங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் சில ரசிகர்கள் ஒரு அந்த கிளிம்ஸ் போட்டிருக்கலாமே, அந்த பூஜா ஹெக்டேட்டோட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ், தலைவருக்கு அந்த சிக்கடு வைப் போல இவங்களுக்கும் அது ஒரு சின்ன கிளிம்ஸ் விட்டுருந்தா பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்குமே, இன்னைக்கு நாங்கெல்லாம் அது பரவசமா இருக்குமே அப்படின்னு சில ரசிகர்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்படி வெளியிட்டு இருந்தா இன்னைக்கு பத்தி எரிஞ்சிருக்கும் சமூக வலைதளம், அது உண்மைதான். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஏதோ ஒரு அப்டேட் வந்ததுப்பா அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த அப்டேட் அவங்க கொடுத்தே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு படங்கள் அவங்க கையில இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படமும் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாஸ் காட்டின ஜெயிலர் படமும் இருக்கு. இன்னைக்கும் இருபத்தி மூணுல மட்டும் இல்லைங்க, இருபத்தி அஞ்சுலயும் மாஸ் காட்டிக்கிட்டு இருக்கு ஜப்பான்ல. அது போல இன்னைக்கும் வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காரு. அதோடைய தொடர்ச்சி ஜெயிலர் டூ அதுவும் அவங்க கையில இருக்கு. அதனால கண்டிப்பா அடுத்தடுத்த அப்டேட் உங்க கொடுத்தே ஆகணும். கட்டாயத்துல இப்போ சன் பிக்சர் இருக்காங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சிவா அண்ணா பேக் அப்படின்னு இந்த ஒரு போஸ்டை போட்டு தலைவரின் சொந்தங்கள் இப்போ தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஏன் என்ன பேக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு புத்துநோயில பாதிக்கப்பட்டிருந்தாரு, ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்தாரு அப்படின்றது தெரியும். இன்னைக்கு அவரு உயிர் பிழைத்து மீண்டும் ஜெயிலர் டூல இணைந்திருக்காரு. அதுவும் பதினான்கு நாட்கள் கால் ஷீட் கொடுத்திருக்காரு. இது அவருக்கு பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி பாத்தீங்கன்னா அவரு சொல்லியிருந்தாரு, இந்த படத்துக்கு எனக்கு இவ்வளோ பேர் வந்து காரணமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான், நான் சும்மா நடக்கிறேன் அவ்வளவுதான், ஏன் இவ்வளோ கொண்டாடுறாங்க எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், ஆனா சிவா அண்ணாலும் மாஸ் தான். ஏன்னா அவர் அங்க கர்நாடகாவில் பெரிய ஹீரோ அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அவர் நிறைய பேருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இது எப்ப தெரிய வந்ததுன்னா, அவர் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட போதான் தெரிய வந்தது. அவருடைய அப்பா சொத்தை அவருக்கு பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது அப்படியே பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஏழை எளிய மாணவர்களுக்கும் அவர் கொடுத்திருக்காரு. இது ஒரு பெரிய அற்புதமான விஷயம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம தெரியாத இருந்துச்சு சிவா அண்ணாவை பத்தி. இன்னைக்கு சிவா அண்ணா எவ்வளவு பெரிய மனுஷன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. திருப்பியும் அவரு ஜெயிலர் டூல வந்திருக்காரு அப்படின்ற தகவல் இப்போ கேட்கக்குள்ள அந்த நியூஸ் நம்ம காதுக்கு ஒரு இனிமையா கொடுக்குது. கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு இனிமையை கொடுத்துருக்கோம் அப்படின்றது மட்டும் நான் நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கெட்டப்பு இப்போ ஒன்று லேட்டஸ்ட் போட்டோ, தலைவருடைய அந்த லேட்டஸ்ட் போட்டோஸ் எல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா தலைவருடைய கிருதாவுல ஒரு கோடு இருக்குப்பா. என்னப்பா இது, சின்ன குழந்தை போல இப்படி கோடுலாம் போட்டுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா எந்த படத்துக்குன்னு தெரியலங்க. ஏன்னா கூலி படம் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. அடுத்த கெட்டப்னு பாத்தீங்கன்னாக்கா ஜெயிலர் டூவா தான் இருக்கும். ஜெயிலர் டூல ரெண்டு கெட்டப்பு, அது எல்லாருக்கும் தெரியும். யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க, இந்த கெட்டப் எந்த படத்துக்கா இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இத ரொம்ப ஆவலா இருக்கு, அவ்வளோ அற்புதமா இருக்கு. இதை நீங்க பாருங்க பாருங்க நினைச்சிருக்க பாருங்க, அங்க பாருங்க தலைவர் அந்த கிருதாவில அப்படியே கிராஸா ஒரு கோடு போட்டிருக்காரு பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு. தலைவர் அந்த லுக்ல பார்க்கல எப்படி இருக்கும் உண்மையிலுமே. அது கூலியா இருந்தாலும் சரி, ஜெயிலர் டூவா இருந்தாலும் சரி, ரொம்ப எதிர்பார்ப்பை எகிற விட்டுக்குன்னு தான் சொல்றேன். நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, தலைவர் இப்படி பாருங்க கிராஸா கோடு போட்டிருக்காரு, எப்படி இருப்பாரு அப்படின்னு நினைச்சாலே ஒரு பிரமிப்பா தான் இருக்கு. உண்மையிலுமே இந்த ஸ்டில்லு ரொம்ப சூப்பரா இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பை பாய், ஜெய் ஹிந்த்.